Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 23. நாட்கள் அதன் போக்கில் சென்று மாதங்களாக கடக்க அவனோ தினமும் காலையில் மட்டும் மனைவியை அழைத்துச் சென்று விடுவான். ஒரு சில நாட்களில் வீராவின் வீட்டில், மற்ற நாட்களில் தன் வீட்டில் என்று பெரியவர்களை கஷ்டப்படுத்தாமல் சென்று கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி. வீரா இரவு ரோந்து பணிக்கு செல்லும் நேரத்தில் எல்லாம் அவளுக்கு தேவையான பாதுகாப்பினை செய்துவிட்டே செல்ல கணவனின் செயலை எண்ணி மகிழ்ந்தாள். இருவருமே தங்களின் பணிகளை திறம்பட செய்து வர தன் மனதில் இருக்கும் காதலை இதற்கு மேல் தாமதிக்காமல் அவனிடம் தெரியப்படுத்த விரும்பினாள் மதுவர்ஷினி. டெக்ஸ்டைல் சென்று ஒரு வாரத்திற்கும் மேல் கடந்திருக்கவே இன்று புது ஸ்டாக் வருவதாக மேனேஜர் கூறியது நினைவு வர அங்கே செல்ல முடிவெடுத்தாள். தன் அலுவலகத்தில் இருக்கின்ற வேலைகள் அனைத்தையும் சீக்கிரமே முடித்தவளோ தன் பிஏவிடம் சொல்லிக்கொண்டு டெக்ஸ்டைல் சென்றாள். வேலவன் டெக்ஸ்டைல்ஸ் கடைக்கு வந்தவள் உள்ளே செல்ல அவள் வந்ததை அறிந்த மேனேஜர், சூப்பர்வைசர் அனைவரும் வந்து வரவேற்க தன் அறைக்கு சென்று அமர்ந்தாள். சூப்பர்வைசர்களிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு அவர்கள் அனைவரும் செல்ல கூறியவள் மேனேஜரிடம் கணக்கு பதிவுகள் அனைத்தையும் எடுத்து வர கூறினாள். அவரும் அந்த மாதத்திற்கான கோப்புகள் அனைத்தையும் கொண்டு வந்து வைக்க, சரி நீங்க போங்க, லோடு வந்துட்டான்னு பாருங்க, வரலன்னா நம்ம கார்பன்ஸ் மேனேஜர் கிட்ட எப்போ வரும்னு ஃபோன் பண்ணி கேளுங்க கட்டளையை விதித்தவளோ அவரையும் செல்ல கூறினாள். அவரோ எதையோ யோசித்தவாறு அப்படியே நிற்க, என்னாச்சு பரந்தாமன், இங்கேயே நிக்கிறீங்க சந்தேகமாய் கேட்க, இல்ல மேடம், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா அதான். இல்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க பரந்தாமன் கூறவே அவரும் அங்கிருந்து கிளம்பினார். அவர் சென்றதும் வைத்துவிட்டு சென்ற கோப்புகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்க வேலைக்காரி ஒருத்தி வந்து குளிர்பானம் தர அதனை வாங்கி கொண்டாள். ஸ்டாப்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களாமா, நீங்க குடிச்சிட்டீங்களா தன் அன்னையை போல் இருக்கும் அந்த பெண்மணியிடம் கேட்க, இல்லதாயே, எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் குடிக்கணும், நீங்க முதல்ல குடிச்சிட்டு அப்புறம் எல்லாருக்கும் கொடுங்கம்மா புன்னகையுடன் கூறவே சரி என தலையாட்டியவாறு சென்றார். மாதாந்திர கணக்குகள் முழுவதையும் சரிபார்க்க அதில் ஏதோ ஒரு தவறு இருப்பது போல் தோன்றியது. தன் மெயிலுக்கு அதை முழுவதும் அனுப்பி வைத்தவளோ யதார்ச்சியாக திரும்ப சிசிடிவியை கண்டாள். அதில் அவளுக்கு சூப்பர்வைசர் மேனேஜர் இருவரின் நடத்தையில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிவது போல் உணர்ந்தாள். அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும் என நினைத்தாள். எப்போதும் ஃபைலை பார்த்துவிட்டு கிளம்புபவள் இன்று கடைக்குள் ரவுண்ட்ஸ் செல்லலாம் என நினைத்து அறையிலிருந்து வெளியே வர, என்ன மேடம் அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க வழக்கமாக கேட்கும் கேள்வியை போல் கேட்டார் பரந்தாமர்.
இல்ல டைம் ஆச்சு என்று கூறுவாள் என எதிர்பார்த்து அவர் காத்திருக்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு தான் நினைக்கிறேன் கூறியவளோ கடைக்குள் உலா வர அவளின் பின்னே அவரும் வந்தார். ஒவ்வொரு பிரிவிற்காக பார்த்து கொண்டே வந்தவள் ஊழியர்கள் வேலை செய்யும் விதத்தினை நன்கு கவனித்தாள். கஸ்டமர்களிடம் இன்முகத்துடன் பேசி தன் ஊழியர்கள் அனைவரும் விற்பதை கண்டவாறே செல்ல, பரந்தாமன் எதுவும் பிரச்சனை இல்லையே, எல்லாம் நல்லா தானே நடந்துகிட்டு இருக்கு கேட்கவே அதனை கேட்டவரோ அதிர்ச்சியானார். என்னாச்சு? நான் தண்ணி, ஏசி, லைட் இதை பத்தி தான் கேட்கிறேன், நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? பார்த்து கொண்டே நடந்து வர, எந்த பிரச்சனையும் இல்லை மேடம் கூறியவாறே அவளின் பின்னே நடந்து வந்தார். குடோன் போகலாம் வாங்க. மேடம் லோடு வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு, இப்போ எதுக்கு மேடம் வாங்க? பரவாயில்ல போயிட்டு வந்துடலாமே என்றவள் அடித்தளம் சென்று பின்னே செல்ல அவளுடனே அவரும் சென்றார். பரந்தாமன் கூறியது போலவே வண்டியில் இருந்து ஆட்கள் பெட்டி பெட்டியாக இறக்கிக் கொண்டிருக்க அதை கண்டவாறு குடோனுக்குள் நுழைந்தாள் மதுவர்ஷினி. அங்கே ஏற்கனவே ஸ்டாக் அளவுக்கு அதிகமாக இருக்கவே, என்ன பரந்தாமன் நீங்க ஸ்டாக் ஏற்கனவே ரொம்ப இருக்கே, அப்ப ஏன் வேணும்னு கேட்டீங்க? கேட்டவாறே அதனை பிரித்து பார்த்தாள். மேடம் இது எல்லாம் பழசு, இப்ப எல்லாம் புது புது டிசைன் தான் கேக்குறாங்க, அதுவும் இல்லாம பண்டிகை நாட்கள் வேற வருதில்ல, அதான் மேடம் கேட்டேன். ஓ அப்படியா, சரி அப்ப இதெல்லாம் டிஸ்கவுண்ட் சேல்ஸ்ல போடுங்க என்றவளின் மனமோ இது நிச்சயம் புது டிசைன் தான் என்று பார்த்ததும் அறிந்தாள். சரிங்க மேடம், கிளம்பலாமா? வாங்க போகலாம் என்றவள் அங்கிருந்து வெளியேறி கடைக்குள் நுழைந்தாள். அந்த லோடெல்லாம் இறக்கி வச்சு கிளம்ப எவ்வளோ நேரம் ஆகும் பரந்தாமன் கேட்டவரே வர, இன்னும் 1 hour ஆகும் மேடம். ஓ அப்படியா, சரி என்றவள் தன்னறைக்குள் நுழைய போக, மது யாரோ அழைக்கும் குரலில் திரும்பினாள். அங்கே விக்ரமன், அவனின் அன்னை, தந்தை மற்றும் நால்வர் இருக்க அவர்கள் யார் என்பதை பார்த்ததுமே அறிந்து கொண்டவள் யோசனையுடன் அவர்களை நோக்கி வந்தாள். எப்படிமா இருக்க? எங்களை மன்னிச்சிருமா, நாங்க உன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டோம். கல்யாணத்தன்னைக்கு அப்படி நடக்கும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலாமா. எங்க பையன் மேல வச்ச பாசத்தால தான் நாங்க அப்படி பண்ணணும். விக்ரமனின் அன்னை மன்னிப்பு வேண்ட அவர் பின்னே அவனின் தந்தையும் மன்னிப்பு வேண்டினார். நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு முயற்சி பண்றேன், ப்ளீஸ் அதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க வேதனையுடன் மதுவர்ஷினி உரைக்கவே, உன்னை பார்த்துட்டு பேசாம எப்படி போறதுந்தாமா பேசணும். பரவாயில்ல ஆண்டி, ஷாப்பிங் வந்தீங்களா? பேச்சை மாற்ற நினைத்து கேட்க, ஆமாம்மா, அது வந்து எங்க பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதான் பட்டு எடுக்கலான்னு வந்தோமா தயங்கி கொண்டு கூறினார். வாழ்த்துக்கள் அனைவரையும் கண்டு பொதுவாக உரைத்தவள் அருகிலிருந்த சூப்பர்வைசரை அழைத்து பட்டுப்புடவை இருக்கும் பிரிவுக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறினாள்.
இவங்க உங்களை கூட்டிட்டு போவாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. விட்டால் அவர்களின் முன்னே தான் கலங்கி விடுவோமோ என்று எண்ணினாள். அதே நேரம் தன்னை நோக்கி நின்று கொண்டிருந்த மனைவியை அழைத்தவாறே உள்ளே நுழைந்தான் வீரவர்மன். அவனுக்கு முதுகு காட்டி நின்றிருந்ததால் அனைவரும் தெரியாமல் போக மனைவியின் அருகே வர அனைவரும் அவனை கண்டு திரும்பினர். அவர்களை கண்டவாறு அருகில் வர வீராவை கண்ட விக்ரமன், சார் எப்படி இருக்கீங்க? Thank you very much sir. அன்னைக்கு என்னோட உயிரையும் என் குடும்பத்தார் உயிரையும் நீங்க காப்பாத்தினதுக்கு நன்றி வேண்டவே. அவன் கூறியதை கேட்டவன் மனமோ அன்று அவனை காப்பாற்ற போய் தன்னவள் குடும்பத்தையும் இழந்ததை நினைத்தவன் மனைவியின் முகம் காண வேதனையுடன் நின்றிருந்தாள் மதுவர்ஷினி. நான் என் கடமையைத்தான் செஞ்சேன் பதிலுக்கு அவர்களிடம் உரைக்க, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். உன்னோட நல்ல மனசுக்கு நீ 100 வருஷம் நல்லா இருப்பம்மா விக்ரமனின் அன்னை வாழ்த்தவே. ஆன்ட்டி நீங்க போய் பட்டு எடுங்க, இப்ப கூட்டம் இருக்காது அவர்களிடம் கூறிய மது வேகமாய் தன்னறைக்குள் நுழைந்து கொண்டாள். அவர்களும் பட்டு எடுக்க கிளம்ப மேனேஜரை ரவுண்ட்ஸ் அனுப்பிவிட்டு மனைவி இருக்கும் அறைக்குள் நுழைந்தான் வீரவர்மன். அங்கிருந்த இருக்கையில் மதுவர்ஷினி அழுது கொண்டிருக்க மனைவியை கண்டவன் வர்ஷினி அழைத்தவாறு நெருங்கினான். வேகமாய் எழுந்து வந்தவளோ கணவனின் நெஞ்சு அடைக்கலமானாள். நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு முயற்சி பண்றேங்க, ஆனா திரும்ப திரும்ப யாராவது ஏதாவது சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. அன்னைக்கு என் அம்மாவையும் சித்தப்பாவையும் என் கண்ணு முன்னாடி எப்படி துடிச்சாங்க, அதை பார்த்தும் என்னால ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. எல்லாருமே எனக்காகத்தான் ஏங்கி அழுது கொண்டே கூறிக்கொண்டிருக்க, வேண்டாம் வர்ஷினி விடு, அதை நினைக்காத கூறியவனோ அவளை தன்னுடன் சேர்த்து இறுக அணைத்தான். நான் தான் அவங்களை கொன்னுட்டேன், நான் மட்டும்தான். கல்யாணத்துக்கு சம்மதிக்காம இருந்திருந்தா அவங்க இப்போ என் கூட இருந்திருப்பாங்கல்ல, எல்லாம் என்னோட தப்புதான் கதறி அளவே. இல்ல வர்ஷினி, அது உன் தப்பு இல்லம்மா தன்னெஞ்சில் புதைந்திருந்தவளை ஆதரவாய் வருடியவாறே கூறினான். நேரம் செல்ல அழுகை ஓயாது நிற்க, வர்ஷினி வீட்டுக்கு போகலாம் வா அவளை தன்னிடமிருந்து விலக்கி விழிகளை துடைத்து கொண்டு கூறினான். கணவனின் விழிகளை கண்டவளும், நீங்க ஏன் வர்மா இப்ப வந்தீங்க கேட்க, நான் இப்ப வரல வர்ஷினி, 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். அவளின் தோள்பட்டையை பற்றி கொண்டு அவளின் விழிகளுக்குள் ஊடுருவி கொண்டு கூறினான். அப்பவே நீங்க ஏன் என்னை கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியதானே? அப்படி பண்ணியிருந்தா என் குடும்பத்தை நான் இழந்திருக்க மாட்டேன்ல. முதலில் தன்மேல்தான் தவறு என்று கூறிவிட்டு இப்போது அவனின் மேல்தான் தவறு என்ற விதத்தில் கண்ணீருடன் கூறினாள். மனைவி கேட்ட கேள்வியில் அவளை காண முடியாது தவித்தவனோ தன் முகத்தை திருப்பிக் கொண்டு, கடவுளே, இவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா என்ன பண்ணுவாளோ? நான் கௌஷிகா பேச்சு கேட்டு அன்னைக்கே என் காதலை சொல்லியிருந்தா இவளுக்கு இனி யாரும் இந்த கஷ்டம் வந்திருக்காதுல்ல. நான் மௌனமா இருக்க போய் இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையையும் வலியையும் அவளுக்கு வந்திருக்கு.
நான் இதை எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும் மனதிற்குள் நினைத்து கொண்டவாறு நின்றான். தான் கேட்ட கேள்விக்கு அவனிடமிருந்து பதில் வராமல் போகவே, சொல்லுங்க, ஏன் என் வாழ்க்கையில முன்னாடியே நீங்க வரல வர்மா? மறுபடியும் கேட்க, சாரி வர்ஷினி பதில் கூற முடியாமல் அவளை இழுத்து தன் நெஞ்சில் புதைத்தான். நேரம் செல்ல வீராவின் கைபேசி ஓசை எழுப்ப அவளை தன்னிடமிருந்து விலக்கி அதனை எடுத்தான். சொல்லுங்க. அப்படியா? ஓ சரி, இந்த நான் வந்துடுறேன் என்றவன் பேசிவிட்டு தன் கைபேசியை வைத்து வர்ஷினியின் புறம் திரும்பினான். வா வர்ஷினி, நான் உன்னை வீட்டில் டிராப் பண்ணிட்டு போறேன். ஈவினிங் ஆச்சுல்ல, கிளம்பலாம் என்க. மறுபடியும் வெளியே இருப்பவர்களை பார்த்து விடுவாளோ என்ற நினைப்பில் அவளை அங்கிருந்து அழைத்துச் செல்ல நினைத்தான். இல்ல பரவாயில்லங்க, நீங்க போங்க, ஒர்க் பாருங்க, நான் டிரைவர் கூடவே போயிடுறேன், எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு. நாளைக்கு வந்து பார்க்க வேண்டியதானம்மா, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு வர்ஷினி. இல்லைங்க, நான் என் மைண்டை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். ஆமா, நீங்க ஏன் இப்போ வந்தீங்க? அவன் திடீரென வந்ததை நினைத்து கேட்க, இல்ல இந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் வந்தேன். சரி நான் கிளம்புறேன், டேக் கேர் கூறியவன் வேகமாய் அங்கிருந்து கிளம்ப, அவன் வந்ததை பற்றி கேட்டாலே தவிர தான் எப்படி இங்கு இருக்கிறோம் என்பது அவனுக்கு தெரியும் என்பதை கேட்கவும் நினைக்கவும் மறந்தாள். அதன் பின் ஏற்கனவே தான் சரிபார்த்தது வைத்தது இன்று பார்த்தது தன் மெயிலுக்கு அனுப்ப நேரமும் சென்றது. அங்கிருந்து தன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாள் மதுவர்ஷினி. தான் டெக்ஸ்டைல்ஸ் வந்து 3 மணியிலிருந்து இப்போது 7 மணி வரை பரந்தாமன் இன்று ஏதோ ஒரு தவிப்புடனே இருப்பதை கண்டவாறு அவரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். தன் வீட்டுக்கு வந்த மதுவர்ஷினி உள்ளே நுழைய ஹாலில் ஊர்மியின் தந்தை அமர்ந்திருப்பதைக் கண்டு வாங்கப்பா அழைத்தவாறே அவரை நோக்கி வந்தாள். எப்பப்பா வந்தீங்க? அப்பவே வந்துட்டீங்களா? சாரி, இன்னைக்கு நான் கொஞ்சம் வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சுப்பா என்றவாறு அவரின் முன்னே அமர, பரவாயில்லம்மா, நானும் இப்பதான் வந்தேன், உனக்காகத்தாம்மா காத்துட்டு இருந்தேன். என்னப்பா எதுவும் சொல்லணுமா? ஊர்மி எப்படி இருக்கா? அவளை போய் பார்த்தீங்களாப்பா? சந்தோஷமாக விசாரிக்க, நல்லா இருக்காம்மா, வர ஞாயிற்றுக்கிழமை அவளுக்கு வளகாப்பு வைக்கலான்னு இருக்கேன். இது 7வது மாசம் இல்ல, அதான் உன்னை கூப்பிட வந்தேன். நீயும் உன் வீட்டுக்காரரும் கண்டிப்பா வந்துருங்கம்மா. இதுக்கு போய் நீங்க இவ்வளோ தூரம் வரணுமாப்பா? ஃபோன்ல சொல்லியிருந்தா கூட வந்திருப்பேன்ல. பார்த்து சொல்லிட்டு போகலாம் தாம்மா நினைச்சேன். சரிப்பா, நாங்க கண்டிப்பா வந்துடுறோம். அப்போ நான் கிளம்புறேன். சரிப்பா, சாப்பிட்டு போகலாமே. ஒரு நிமிஷம் இருங்க நிர்மலாக்கா. சமையலறையை பார்த்து குரல் கொடுக்க, இல்லம்மா பரவாயில்ல, நான் கிளம்புறேன், நேரமாச்சு இல்லடா. சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றவள் அவரை அனுப்பி வைத்தாள். அவர் சென்றதும் சமையலறை சென்றவளோ நிர்மலாவை போகச் சொல்லி தனக்கும் வீராக்கும் தேவையான உணவினை தானே தயார் செய்தாள். தன் கணவன் தன்னருகில் இருக்கும் நேரங்களில் தானே சமைத்து போட வேண்டும் என்று விரும்பியவள் திருமணம் முடிந்த இந்த 4 மாதங்களாக அவளே அவனுக்காக சமைக்க ஆரம்பித்தாள். எத்தனை வேலைப்பளு இருவரை அழுத்தினாலும் தினமும் சிறிது நேரமாவது தங்களின் இணைகளுக்காக நேரத்தை ஒதுக்கினர்.
காலையில் வீரா தினமும் அவளை அலுவலகத்தில் விட வஷ்ணியோ அவனுக்காக கிடைக்கும் நேரங்களில் சமைக்க ஆரம்பித்திருந்தாள். ஒரு வழியாக சமைத்து முடித்து குளித்துவிட்டு வந்தவள் டெக்ஸ்டைலில் நடக்கும் தவறினை கண்டுபிடிக்க நினைத்து தன் லேப்டாப்பினை ஆன் பண்ணினாள். நன்றி.